காளி வராகி ஒரு சொந்த பந்த அண்ணன் தம்பி உற்றார் உறவினர் எல்லாரும் கை விட்டாலும் சரி, என் தாய் கை விட மாட்டா. இது நான் வருஷம் ஆகுது நான் வராகி தீட்சை எடுத்து என் குருநாதர்கிட்ட காளியை 80ல எடுத்த 42 வருஷம் ஆகுது. கல்கத்தா போய் ராமகிருஷ்ணர் பரமஹம்சர் வழியில அங்க
வணக்கம் நண்பா, நான் உங்க தானு. நான் இப்போ எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, தருமபுரி மாவட்டத்தில் இருக்க மொடக்கேரி அப்படின்னு ஒரு கிராமத்தில் இருக்க ஒரு வராகி அம்மன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கோயிலுக்கு தான் நான் இப்போ வந்திருக்கேன். இந்த கோயில் பார்த்தீங்கன்னா ஒரு கிராமத்துக்கு கீழே தான் அமைஞ்சிருக்கு. இது ஒரு பரிகார ஸ்தலம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ எனக்கு பின்னாடி இருக்கிறது பார்த்தீங்கன்னா இது ஒரு காளி சிலை. அதாவது 8 காளி, இதோட சேர்த்து 9வது காளி பெரிய காளி. அதாவது அந்த சைடு பார்த்தீங்கன்னா வராகி அம்மன் கோயில். ஸோ ஒவ்வொன்றும் தனித்தனியாக எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி ஒன்று ஒன்றா பார்ப்போம். அதாவது இதுக்கு முன்னாடி சொன்ன மாதிரியே பார்த்தீங்கன்னா காளி வந்து அது 9வது காளி நவக்காளி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கு முன்னாடி 8 காளி, 9வது நவக்காளி அப்படின்றாங்க. ஸோ அது ஒவ்வொரு காளியும் எப்படி இருக்கு, அந்த சிலையோட தோற்றம் எப்படி இருக்கு, அந்த காளிக்கு என்னென்ன பெயர்கள் உண்டு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒவ்வொன்றா தனியாக பார்ப்போம். ஏன்னு கேட்டிங்கன்னா இதை பற்றி நான் ஏன் வந்து வீடியோ பண்ணுறேன்னா, தருமபுரி மாவட்டத்துலேருந்து நிறைய பேர் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் நானே பார்த்து தான் இது மாதிரி ஒரு இடத்துல அமைஞ்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இப்போ ஃபர்ஸ்ட் டைம் வந்து இங்கே வீடியோ பண்ணுறேன். அதாவது பார்த்தீங்கன்னா இங்கே வேறு வேறு டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வேறு ஸ்டேட்லேருந்து, அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ கர்நாடகா வண்டி கூட ஒன்று வந்துருந்தது. டைம் பார்த்தீங்கன்னா ஒரு 10 o'clock ஆகுது. ஸோ இவ்வளோ டைமில், அதாவது வெயில் இது கொஞ்சம் அந்த அளவுக்கு பெருசாக இது பண்ணல. இப்போ தான் ஆரம்பிச்சிருக்காங்க கோயில். ஒரு 2-3 மந்த்ஸ்க்கு முன்னாடி தான் ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ நல்லா பிரம்மாண்டம் நல்லா இருக்குது, பார்க்கவே நல்லா இருக்குது. ஸோ நான் இங்கே இன்னொரு விஷயம் என்னென்னா, சில விஷயம்லாம் வேண்டிட்டு போனால் அப்படியே பலிக்குது அப்படி இப்படின்னு எல்லாம் சொல்கிறாங்க. ஸோ அதுதான் ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணி பார்ப்போம் நம்ம வந்து. ஸோ நமக்கும் சில வேண்டுதல் இருக்குது. சரி, கண்டிப்பாக நீங்களும் வந்தீங்கன்னா வேண்டுதல் வச்சிங்கன்னா கண்டிப்பாக நிறைவேறும். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த டைமில் இவ்வளோ வெயிலில் கூட மக்கள் வராங்க.
உலகமெல்லாம் உணர்ந்து போதற்கரியவன் இலகுலாவ நீர்மேலியன் அழகில் சோதியனம் பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். அரகர பார்வதபதி அரகர மகாதேவாம். எல்லாம் வல்ல உமையவல்ல ஆதி மகாசக்தி வராகினுடைய திருவருளாலே அவளருளாலே அவள்தாள் வணங்கி தர்மபுரி அடுத்து கொல்லல்லி அடுத்து மொடக்கேரி எனும் கிராமத்திலே 5 ஆண்டு காலமாக வராகிக்கும் காளிக்கும் வந்து சிலை வந்து செஞ்சு நிறுவப்பட்டு கும்பாபிஷேகம் முடிஞ்சு இப்போ 48வது நாள் முடிஞ்சு இப்போ 5வது மாதம் பூர்த்தி அடைஞ்சிருக்கு. 5 மாதம் ஆயிடுச்சு. இந்த 5 மாதத்துலேயே மக்கள் எல்லாம் வந்து வெளிநாட்டில இருந்தெல்லாம் மக்கள் எல்லாம் வர ஆரம்பித்தாங்க.
இங்க வந்து 16 அடி உயரம் வந்து வராகியும் 16 அடி உயரம் காளி வந்து கற்சிலையாக நிறுவப்பட்டுள்ளது. இது 5 ஆண்டு காலமா வந்து இங்க வேலை வந்து சுதையில வேலை செஞ்சிருக்கோம். அஷ்டகாளி, அஷ்ட பைரவர், அஷ்ட வராகி. இந்த 8 வராகி, 8 காளி, 8 பைரவர் இருக்காங்க. இந்த 8 வராகிக்கு 9வது ஒரு வராகி இருக்காங்க அம்மா அவங்க கல் சிலையில நவ வராகி. அஷ்ட பைரவர் இருக்காங்க. அஷ்ட காளிக்கு தலைவி ஒருத்தி இருக்கா அம்பாள். அவதான் வந்து மகாலட்சுமி ஸ்வரூபத்துல சிரிச்ச முகத்தோட தசமகா வித்தை 10 வித்தையில யார்கிட்ட இருக்குதுன்னா மகா காளி கிட்ட தான் இருக்கு. 10 விதமான வித்தையில 9 வித்தை வந்து மகா காளி கிட்ட தான் இருக்கு. அவளை வணங்கணும்னா இந்த உலகத்துல ஏவல், பில்லி, சூனியம், எதிராளி, பகையாளி, செய்வன, சூனிய கட்டு எத்தனை இருந்தாலும் அடுத்த சனமே தவிடு பொடியாகும். எங்க ஒரே பெரிய ஸ்பெஷலிஸ்ட் என்னன்னா பூசணிக்காயில தீபம் போடுறது, தேங்காயில தீபம் போடுறது. தேங்காயிலேயே 2 தேங்காய் வாங்கி மேல் மூடியை வந்துன்னு அதில் மேல் மூடியில வந்து வராகிக்கு இழுப்ப எண்ணெயிலும் காளிக்கு வந்து வேப்ப எண்ணெயிலும் வந்து தீபம் போடலாம். பூசணிக்காய் வாங்கினோம்னா பூசணிக்காய் அதே போல ஒரு ரெண்டா பொளந்து அதில் குழி பண்ணி வராகிக்கு வேப்ப எண்ணெய், காளிக்கு வந்து இழுப்ப எண்ணெய் இது மாற்றி போடலாம், அது போடலாம். அதே போல் வந்து பொருளாதாரம் முடக்கம் ஆயிடுச்சு, பணமெல்லாம் கொடுத்ததெல்லாம் எங்கேயும் வாங்க முடியல, எல்லாம் லாக் ஆயிடுச்சு, தொழில் முடக்கம், இதெல்லாம் அந்த மாதிரினாக்க நெய்யில தீபம் போடலாம். இங்க ஒரு பெரிய ஸ்பெஷலிஸ்ட் என்னன்னா ஏவல், பில்லி, சூனியம், எதிராளி மந்திரம், பகையாளி மந்திரம், கந்திஷ்டி ஓம்பல் சாமி, தலபாரமா இருக்குது, கை கால் சோர்வா இருக்குது, அசதியா இருக்குது இப்படின்னா எலுமிச்சு மலம் காளி கிட்ட ஒண்ணு, வராகி கிட்ட ஒண்ணு தலையை சுத்தி மறிச்சா அடுத்த சனமே உங்களை விட்டு விலகிறது அப்படின்னு நிஜமா தெரியும். தன் மேல இருக்கிற பாரமோ தன் மேல இருக்கிற தீய சக்தியை ஒதுங்கிறது அம்பாளுக்கு முன்னால 9 முறை தலையை சுத்தி மெரிச்சாவே எலுமிச்சு மலம் அங்க வந்து ஒதுங்கிறது நம்மளுக்கு நிஜமா உணர முடியும். புரியுதுங்களா? அந்த மாதிரி இது வந்து இங்க தினந்தோறும் வந்து வராங்க, தினந்தோறும் வந்து கூட்டம் வந்துட்டே இருக்கு. அமாவாசை, பௌர்ணமி, வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமைனா 4:30 to 6 ஞாயிற்றுக்கிழமை நாளில், செவ்வாய்க்கிழமைல ராவுகால நேரத்துல வந்து பூஜை பண்றது ரொம்ப சிறப்பு. கோர்ட்டு கச்சேரி இது இந்த பூமி சம்பந்தமான விஷயம் என்ன இருந்தாலும் சரி, பூமியால கேஸு, வம்பு, வழக்கு, வீடு, சொத்துல எதானா இருந்தாலும் அதுக்கு வந்து வராய்க்கு வந்து காளிக்கும் வராய்க்கும் தீபம் போட்டு சங்கல்பம் வச்சுக்கிட்டோம்னா 9 வாரத்துல முடிச்சு கொடுக்குற அம்மா. இது வரவங்க சொல்ற மிராக்கள் தான், இது எனக்கு ஒன்றும் இது இல்லை. நான் 1980 வராகிய தீட்சை எடுத்தேன். நான் 80ல நான் தீட்சை எடுத்து இதுன்ட்டு இன்னைக்கு 43 வருஷம் ஆகுது நான் வராகி தீட்சை எடுத்து. என் குருநாதர்கிட்ட காளியை 80ல எடுத்த 42 வருஷம் ஆகுது. கல்கத்தா போய் ராமகிருஷ்ணர் பரமஹம்சர் வழியில அங்க தீட்சை எடுத்து கல்கத்தாவுக்கு போய் 98 நாள் இருந்து அம்பாளை நான் காளியை உபாசனை பண்ண, நான் காளி உபாசகர் இதுன்ட்டு இன்னைக்கு 50 ஆண்டு காலம் 55 ஆண்டு காலமா அம்பாளை நான் வந்து சேவிச்சுட்டு வரேன்.
இந்த ரொம்ப சிறப்பு என்ன இருந்தா அம்பாள் வந்து இப்படி ஒரு இடம் வந்து லொகேஷனுக்கு வந்து கிடைக்கிறது பெரிய விஷயம். மலை சார்ந்து அம்பாள் இருக்கிற இடத்த சுத்தி பார்த்தீங்கன்னா சுத்தரும் மலை தான் இருக்கும். எல்லாம் பிரமிடு வடிவத்துல இருக்கும். அதெல்லாம் வெளிநாட்டுல இருந்து வரவெல்லாம் வந்து அவ ரசிக்கிறதே இது பண்றதே அந்த பிரமிடு வடிவத்துல இருந்தாதான் அந்த ஈர்ப்பு சக்தி என்ற ஒரு விஷயத்த அப்படி ஒரு லொகேஷன் ஒரு அமைப்பு அங்க அதிகாரமா இருக்குதுன்னு. டவுன்ல இருந்து 5 கிலோமீட்டர் தான். கடைவீதி வழியா வந்தோம்னா பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து கடைவீதி வழியா வரணும். நெகை கடைவீதி வேணும்னு கேட்டீங்கன்னா காந்தி சிலையில இருந்து கீழே கிழக்கு ஒரு ரோடு போயிருது. ரோடு வந்தோம்னா கொல்லப்பட்டி, கொல்லப்பட்டி அடுத்து கொல்லப்பட்டி அடுத்து மொடக்கேரி. மொடக்கேரியில தான் வந்து வந்து கேட்டால் யாருமே சொல்லிடுவாங்க வராகியம்மன் கோயில்னு. வாங்க, பெரிய சிறப்பு இங்க இதுன்ட்டு. வெள்ளிக்கிழமை, திங்கக்கிழமை, அமாவாசை, ஆனால் தினந்தோறும் ஒவ்வொரு நாளும் அம்பாளுக்கு உகந்த நாள் தான். இங்க தினந்தோறும் அபிஷேகம், அலங்காரம் எல்லாமே நடக்குது. இன்னும் 2 மாசத்துல வந்து பிரித்தங்கரா போட்டிருக்கிறோம், கருப்பு சங்கிலி கருப்பு போட்டிருக்கிறோம். அதுக்கு கும்பாபிஷேகம் பண்ணி முடிச்சிட்டோம்னா ஒவ்வொரு அமாவாசைக்கு தேய்பிற அஷ்டமி, வளர்பிற அஷ்டமி, தேய்பிற பஞ்சமி, வளர்பிற பஞ்சமி, ஒவ்வொரு நாளும் வந்து இங்க யாகம் நடத்தி பூஜை பண்றதுக்கு உண்டான விஷயங்கள்லாம் கொஞ்சம் நடந்துட்டு இருக்குதா. காளி வராகி ஒரு சொந்த பந்த அண்ணன் தம்பி உற்றார் உறவினர் எல்லாரும் கை விட்டாலும் சரி, என் தாய் கை விட மாட்டா. இது நான் கண்ட உண்மை, இது சத்தியமான உண்மை. இது மக்களுக்கு வந்து சிறப்படையணும், பெரிய புகழாகணும். இது 5 வருஷ காலத்துல பாருங்க, இது வந்து இந்த தர்மபுரியே வந்து பெரிய டூரிஸ்ட் பிளேஸ் ஆயிடும். இப்பவே வந்து ஒரு நாளைக்கு 100 வண்டி 500 வண்டி வந்துட்டே தான் இருக்கு. புரியுதுங்களா? மக்கள் அந்த அளவுக்கு இதை லைக் பண்றாங்க. புரியுதா? அம்பாள் வராகி காளி எங்கேயுமே பார்த்ததில்லைன்ற மாதிரி அவருடைய அழகு சொரூப பாருங்க. மகாலட்சுமி அஷ்டலட்சுமி மாதிரி எப்படி இருக்கான்னு பாருங்க.
வேற வேற ஸ்டேட்ல இருந்து கூட நிறைய பேர் வருது இப்பதான் பார்க்கணும்.
அமெரிக்காவில இருந்து நேத்து வந்தாங்க. பெங்களூர்ல வந்து பிளைட் இறங்கி பெங்களூர்ல இருந்து வண்டி கொண்டாந்து அங்கிருந்து 12 பேர் இதுன்னு ஃபாரின்ஸுக்குதுன்ட்டு. இயற்கை இப்படி நாங்க எங்கேயும் பார்க்கல, எழில் கொஞ்சிற மாதிரி எதுவும் சுற்று மலை எதுன்னு இப்படி ஒரு அம்சமா இருக்கு அப்படின்ற மாதிரி தான் பேசிட்டு போனாங்க. இதை பாருங்க, நீங்க போட்டு இதெல்லாம் கொஞ்சம் இது மக்கள் இப்பதான் நிறைய வர ஆரம்பிச்சாங்க. இதுன்னு இதுக்கு தங்கறதுக்கெல்லாம் சில வந்து இந்த நிழல் கூடமெல்லாம் போடணும், தங்கறதுக்கு இதெல்லாம் போடணும். பொருளாதாரம் ரொம்ப டைட்டா இருக்குது. மக்கள் பார்த்து அதை ஏதோ அவங்களால முடிஞ்சது ஏதாவது அவங்கவுங்க எதனா எடுத்து செய்யலாம். கீழே வந்து நடக்கிறதுக்கு வழி இல்லை, அது கல்லு முள்ளுமான்ற மாதிரி உறுத்துற மாதிரி இருக்குன்றாங்க. ஆனா கூட்டம் எக்கச்சக்கமா வந்துட்டே இருக்காங்க. ரொம்ப மிராக்கலா இருக்கு. எல்லாரும் வந்து பலனடையணும். ஏழை எளியவங்க இல்லாதவங்க எல்லாரும் இன்புற்று இந்த கலியுகத்துல வாழணும். அந்த வந்து வள்ளல் பெருமான் சொன்ன போது வாடிய பயிறு கண்ட போது வாடிகன்னு சொன்னாரு. அந்த மாதிரி எல்லா மக்களும் வந்து சேமமா இன்புற்று நோய் நொடி இல்லாம சிறப்படையணும். செல்வம் செல்வாக்கோட, பேர் புகழோட, அந்தஸ்தோட, கீர்த்தி செல்வத்தோட அம்பாளுடைய வராகி காளியினுடைய அருள் பெற்று பல்லாண்டு பல்லாண்டு வாழணும். ஆள் போல் தலை தலைத்து அருகது போல் வேரோடி மூங்கில் போல் சுற்றமும் முசியாது பல்லாண்டு பல்லாண்டு வாழ்க என வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.